என் மனச மாமனுக்கு
நான் வந்து விழுப்புரம், நான் ஒரு கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கேன்.
பத்திரமா கொண்டு செல்.
நான் படித்தது 5th தான் படிச்சிருக்கேன்.
அஞ்சாவது தான் படிச்சீங்களா?
ஆமாம் ஆமாம். ஆனால் அதுக்கப்புறம் பாடசாலையை சேர்த்து விட்டாங்க வீட்டில்.
பாட்டு பாடணும், நம்ம வந்து அதை வந்து வீடியோவாக போடணும், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாக போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசைன்றது எப்போ வந்துச்சு?
ஆக்சுவலி சின்ன வயசுலேயே எனக்கு பாடணும் ரொம்ப ஆசை. நான் ஃபேஸ்புக்கில் தான் நிறைய பாட்டு பாடி பண்ணுவேன். இன்ஸ்டாகிராமில் போடலான்னு சொல்லிட்டு என் கூட பாடுற திவ்யான்ற ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் அதில் போடுங்க அப்படின்னு.
ஆலப்போல் வேலப்போல் ஆலம் வீடு போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே.
நான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவே நான் ட்ரெண்ட் ஆயிட்டேன். இது ஆலப்போல் வேலைப்போல் அந்த சாங் நான் போட்டேன். காக்கா காக்கா ஃபிலிம்ல ஒன்றாய் இரண்டாய் ஆசைகள் அந்த சாங், மன்மத ராசா, இந்த மாதிரி சாங் ட்ரெண்டிங்கான சாங் அப்போ பாடி அங்கே உள்ளவங்க மனசுல இடம் பிடிச்சி.
வந்து
இன்ஸ்டாகிராம் லைஃப்ன்றது எனக்கு ஒரு கடவுள் மாதிரி, எனக்கு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காது. ஒரு சைட் துண்டு போடும்போது அது பேட் கமெண்ட்ஸ் நிறைய வந்தது.
என்னெல்லாம் சொன்னாங்க?
பிரா போடுன்னு சொன்னாங்க, ஆன்ட்டி அப்படி அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி கலாய்ச்சாங்க. லேடிஸ் மாதிரி தான் சொல்லுவாங்க, லேடிஸ் போறாங்கன்னு இல்லை திருநங்கைன்னு சொல்லுவாங்க. நான் இன்ஸ்டாகிராம்லேருந்து வெளில வந்துடுறேன், எனக்கு இன்ஸ்டாகிராம் பிடிக்கல, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ஹேர் வந்து இவ்வளோ பெருசு இருக்கும், ஆனால் அது உண்மையிலேயே அவ்வளோ பெருசு தான் இருக்கான்னு.
ஆக்சுவலி ஒரிஜினல் முடி எல்லாமே எல்லாமே என்னோட ஒரிஜினல் தான் எல்லாமே.
ஓ, அப்போ இந்த லாங் ஹேர்லாம் வச்சு எல்லாம் வீடியோ போடு.
இதுல கொஞ்சம் விக் அப்படி மேலேருந்து அப்படி வரும், அவ்வளவுதான். விக்னா இந்த இதோ பாருங்க, இதுவும் லைட்டா காட்டிடுறேன் உங்களுக்கு.
நீங்க ஏன் கிறிஸ்டின் சாங்லாம் பாடுறீங்க, நீ வந்து கோயிலில் உட்காந்துட்டு இந்த பாட்டு பாடலாமா, நீ இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் வரும்ல.
இல்ல ஆக்சுவலி நான் மனுஷங்கள்ல வேறுபாடு எப்பயுமே நான் பார்க்க மாட்டேன். எல்லா வீட்டு பிரசாதமும் உட்காந்து சாப்பிடுவேன். ஏன் கடவுளே சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்றதுக்கு என்ன அப்படின்னு நினைக்கிற ஆளு. இந்த நீயே நிரந்தரம் சாங் பாடினேன், அன்பின்ற மழையிலே சாங் பாடினேன்.
நிரந்தரம் நிரந்தரம் நீ நிரந்தரம்.
4 வருஷத்துக்கு முன்னாடி நான் நிறைய ஜுவல்லாம் போட்டிருப்பேன். இந்த மாதிரி இருக்கும்போது என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, அவனுக்கு குழந்தை இல்லை, அதனால வந்து எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு நான் ஏஆர் ஹாஸ்பிட்டல் போனோம் மணி, நீ தான் நிறைய ஜுவல்லாம் போட்டிருக்கல்ல, அதில் எனக்கு வச்சு கொடு அப்படின்னா நான் அது மாதிரி ஒரு 8 லட்சம் ஃபர்ஸ்ட் கொடுத்தேன் அவனுக்கு. கடைசியில் ஏமாத்திட்டான் என்ன. இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட்லாம் போயிடுச்சு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் என்ன இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் இப்போ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்காரு. நிறைய வீடியோஸ் வந்து அவர் வந்து பாடி போடும்போது நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, அதில் நிறைய பேட் கமெண்ட்ஸும் வருது. ஸோ இதெல்லாம் இவர் எப்படி ஹேண்டில் பண்ணி கொண்டு போறாரு, எப்படி இவருக்கு இந்த ஃபீல்டுக்குள்ள ஒரு ஆசை வந்துச்சு அப்படின்றத பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு நம்ம வந்து கார்த்திக் சிங்கர் அவர்கிட்ட தான் வந்து பேச போகிறோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு அண்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து இந்த கார்த்திக் சிங்கர், ஐயர் கார்த்திக் சிங்கர்னு சொல்லி உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் வந்து வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
எனக்கு இந்த ஐயர் சிங்கர் ரெண்டையுமே வந்து எடுத்துட்டு உங்க கார்த்திக் உங்களை பத்தி சொல்லுங்க, என்ன பண்றீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, எந்த ஊர் உங்களுக்கு?
ஆக்சுவலி நான் வந்து விழுப்புரம், நான் ஒரு கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். நான் படித்தது 5th தான் படிச்சிருக்கேன்.
அஞ்சாவது தான் படிச்சீங்களா?
ஆமாம் ஆமாம். ஆனால் அதுக்கப்புறம் பாடசாலையை சேர்த்து விட்டாங்க வீட்டில்.
ம்
காஞ்சிபுரத்தில், கேரளா 2 இடத்துல படித்தேன்.
ம்.
ஸோ படிச்சுட்டு அப்புறம் முடிச்சுட்டு அப்புறம் கோயில் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கோயில் பூஜைலாம்.
ஸோ இந்த சிங்கிங்குள்ள, அதாவது இந்த பாட்டு பாடணும், நம்ம வந்து அதை வந்து வீடியோவாக போடணும், இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாக போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசைன்றது எப்போ வந்துச்சு?
ஆக்சுவலி சின்ன வயசுலேயே எனக்கு பாடணும் ரொம்ப ஆசை. நிறைய கச்சேரிக்கெலாம் போயிட்டு வாய்ப்பெல்லாம் கேட்பேன்.
ம்.
கேட்கும்போது உனக்கு பாட தெரியுமா அப்படின்லாம் கேட்பாங்க. நான் பாடுறேன் அப்படின்ட்டு ஏதோ பாடிட்டு வருவேன். அந்த மாதிரி தான் பாட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக நுழைஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் தான் நிறைய பாட்டு பாடி ஃபேஸ்புக்கில் பண்ணுவேன். நிறைய கமெண்ட்ஸ் வரும். அப்படி அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் போட ஆரம்பித்தேன். அப்புறம் தான் என் ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் போடலாம் அப்படின்னாங்க. ஆனால் யூடியூப்பில் போட்டால் சில சாங்ஸ் நம்மளால் போட முடியாது. அப்புறம் தான் இன்ஸ்டாகிராமில் போடலான்னு சொல்லிட்டு என் கூட பாடுற திவ்யான்ற ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் அதில் போடுங்க அப்படின்ட்டு. ஸோ போட்டு இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட 1.5 மாதம் தான் இருக்கும்.
ஓ, இப்போ 1.5 மாசம் தான் இன்ஸ்டாகிராம் ஆகுதா? ஆனால் அதுக்குள்ள ஒரு 60,000 ஃபாலோவர்ஸ் கிட்ட வந்துட்டாங்கல்ல?
ஆமாம், வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஓகே. வீட்டில் என்ன சொல்லுவாங்க இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல பாடி போடுறது இந்த மாதிரி இதெல்லாம்
ஆக்சுவலி எங்கள் வீட்டில் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க.
ஆ.
ஃப்ரீ பேர்டு நான் எங்கள் வீட்டில். நான் என்ன பண்ணாலும் என்னை எதுவுமே கேட்க மாட்டாங்க.
ம். ம். ஆனா உங்களுக்கு இப்போ 5வது படிக்கும்போதே படிப்பை நிறுத்திட்டு பாடசாலையில கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படின்றப்போ, இல்ல படிக்கணுன்ற ஆசை, நம்ம அந்த அந்த சைட்ல ஏதாவது ஒண்ணு போகணும் அப்படின்ற ஏதாவது ஒரு ஆசை இருந்ததா?
ம் ம் இருந்தது, ஆசை இருந்தது. ஆனால் அப்புறம் வேதம் கற்றுக்கும் போது அது மேலே ஒரு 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 தாட் வந்துருச்சு. சரி நல்லா இருந்தது அது படிக்கிறதுக்கு. ஸோ அதனால் அதையே நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணிட்டேன்.
அந்த வேதம் சார்ந்து ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஆ ஆ கொஞ்சம் ஒரு 2-3 மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டு போகிறோம், அம்மா அப்பா விட்டு போகிறோன்னு ஒரு வருத்தம் இருந்தது.
ஆனா
அப்புறம் அங்கே போய் மிங்கிள் ஆகிட்டேன்.
ம்.
அங்கே போய் நான் பாட்டு பாட வச்சு எல்லாம் அங்கேயும் எனக்கு ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
அந்த டைம்ல இருந்து.
ஆமாம், பாடசாலையில்.
ஆ.
அப்போ காக்கா காக்கா ஃபிலிமில் ஒன்றாய் இரண்டாய் ஆசைகள் அந்த சாங், மன்மத ராசா, இந்த மாதிரி சாங் ட்ரெண்டிங்கான சாங் அப்போ பாடி அங்கே உள்ளவங்க மனசுல இடம் பிடிச்சிட்டாங்க.
ம். ஆ. ஸோ இப்போ இந்த இன்ஸ்டாகிராம்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்களோட லைஃப்ன்றது எப்படி போயிட்டு இருக்கு?
ஸோ
என்ன மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஜாலியாக இருக்கு நிஜமாவே. உண்மையாலுமே இன்ஸ்டாகிராம்ன்ற ஒரு மக்கள் வந்து எனக்கு சொந்தக்காரங்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது.
ம்.
பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கும் எனக்கு அவங்களாம் எதுவும் நான் திட்டலாம் மாட்டேன். சரி அப்படியே அதை ஹைட் பண்ணி போயிட்டே இருப்பேன்.
ம்.
குட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க கூட நல்லா ஜாலியாக பேசுவேன்.
ம்.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இன்ஸ்டாகிராம், எனக்கு இன்ஸ்டாகிராம் லைஃப்ன்றது எனக்கு ஒரு கடவுள் மாதிரி.
இன்ஸ்டாகிராம் லைஃப்ன்றது.
எனக்கு அது ஒரு ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அது அதுக்குள்ளே இருக்கிறது.
ம். சரி, அதே மாதிரி இப்போ உங்களோட இடத்துலயுமே உட்கார்ந்து இருக்கும்போது இந்த கல்யாண வீட்டுலாம் போயிட்டு பாட்டு பாடுறீங்கல்ல, ஸோ அங்க இருக்கவங்க உங்களை பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க, என்னெல்லாம் கேட்பாங்க?
ஆமாம், நிறைய பேர் இந்த ஐயர் எங்கே பிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ஆ.
அதே மாதிரி விசிட்டிங் கார்டு வாங்கிப்பாங்க. அவங்களோட ஃபங்க்ஷனுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு 30 டேஸும் ரொம்ப பிஸியாகவே இருப்பேன் நான்.
இப்போ தொடர்ந்து 30 நாட்களுமே
30 நாட்கள், ஆமாம், 60 நாட்கள் இருந்தாலும் பிஸியாக அந்த மாதிரி பிஸி ஷெட்யூல் தான் இருப்பேன்.
என்னென்ன ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
ஆக்சுவலி புரோகிதம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கல்யாணம் போக மாட்டேன்.
ம்.
நிச்சயதார்த்தம், மஞ்சள் நீர், இந்த கணபதி கும்பாபிஷேகம் இப்படி போகிறேன். கோவில் பூஜை, பாட்டு கச்சேரி, அப்புறம் சுவாமி அலங்காரம், அந்த மாதிரி போவேன்.
ஓகே, ஃபேமிலி பத்தி சொல்லுங்க. கார்த்தியரோட ஃபேமிலி பத்தி சொல்லுங்க.
அப்பா, நான், பாட்டி 3 பேர் தான் இருக்கோம்.
ம்.
அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். பெரிய அக்கா வந்து கவர்மெண்ட் டீச்சர் அவங்க.
ம்.
சின்ன அக்கா வந்து அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம். கார்த்தி அவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது எப்போ, என்ன ஏது, அதை பத்தினது சொல்லுங்க.
திருமண வாழ்க்கையில் அவ்வளோவா எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ லைஃப் லாங் ஜாலியாக இருக்கணும், இதே மாதிரியே இருக்கணும். நம்மளை கேட்கறதுக்கு யாரும் ஆள் இருக்கக்கூடாது. நானே ராஜா, அந்த மாதிரி ஒரு ஃப்ரீ பேர்டாக இருக்கணும்.
திருமணம் வாழ்க்கை வேணாம், அதை வந்து
வேண்டாம் திருமண வாழ்க்கை அதுக்குள்ளே நான் போகல. ஏன்னா எனக்கு எல்லாமே எனக்கே தெரியும். நானே சமையல் பண்ணுவேன், நானே துணி துவைப்பேன், எல்லாமே நானே பண்ணிப்பேன். ஸோ எனக்கு எதுக்கு ஒரு ஆள் எனக்கு, அதனால வேண்டாம் அப்படின்னு வேணாம்னு
ம். அதனால அது வேணாம் அப்படின்றது. ஆனா இது வந்து சமையல் பண்றது, துணி துவைக்கிறதுக்கான இது வந்து திருமண வாழ்க்கை கிடையாது இல்லையா?
ஆக்சுவலி உண்டு தான்.
ஆ.
ஸோ எல்லா ஒர்க்கும் எனக்கே தெரியும் போது நம்ம யாரையும் கஷ்டப்படுத்த வேண்டாம்.
ம்.
எனக்கு எப்பயுமே நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு தேவையானது நானே தான் செஞ்சுப்பேன்.
ம்.
எங்கள் அம்மா குக் பண்ணால் கூட நானே போட்டு சாப்பிடுவேன். எனக்கு யாருன்னா ஒருத்தவங்க பரிமாறினா எனக்கு ஒருத்தருக்கு பிடிக்காது.
ஸோ அந்த மாதிரி நானே செல்ஃபாக எல்லாம் பண்ணி பண்ணி எனக்கு அதுவே பிடிச்சி போச்சு.
ஸோ தனிமையா இருக்கிறதே மாதிரி நல்லா இருக்கு.
தனிமையாக இருக்கிறது, தனிமையாக நான் எவ்வளோ நாள் வேணா இருப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் மிங்கிளாக இருக்கிறதும் பிடிக்கும். மேரேஜ் மட்டும் பிடிக்காது.
மேரேஜ் மட்டும் வேணாம், மிச்சம் எல்லாமே ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதாவது நீங்க இன்ஸ்டாகிராம்ல வீடியோலாம் போட ஆரம்பிச்சீங்கல்ல, ஒரு 1.5 மாசமா வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க.
ம் ம்.
ஆனா நம்ம வந்து பிரபலம் ஆகுறோம், நம்ம வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கோம், வெளியே எல்லாருக்கும் தெரிய வருது அப்படிங்கிறது எந்த டைம்ல உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு?
நான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவே நான் ட்ரெண்ட் ஆயிட்டேன். எஜமான் படத்தில் வந்து ஆல போல் வேலை போல் அந்த சாங் நான் போட்டேன். ஒன் சைட் துண்டு போடும்போது அது பேட் கமெண்ட்ஸ் நிறைய வந்தது இதில்.
ஓ, அதுல இருந்து ஒன் சைட்ல துண்டு போட்டு போய் பாட்டிருப்பீங்க.
அதில் ஒன் சைடு எனக்கு தெரியாது இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். ஆக்சுவலி நான் போட்டது ஃபேஸ்புக்கில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க, வாட்ஸ்அப்பில் என் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கும்போது என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க யாரும். ஆனால் இதை தாண்டி வெளி மனுஷன் பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க குறிப்பிடுவாங்க.
என்ன சொல்றாங்க, என்னெல்லாம் சொன்னாங்க அந்த டைம்ல அந்த வீடியோ போட்டது அப்போ? ஏன்னா அது உங்களுக்கு வந்து புதுசா இருக்கும்.
ம். ஆமாம்.
அந்த சமூகம், அந்த ஒரு வட்டாரமா இருக்கட்டும், அந்த ஒரு பேச்சு வழக்கு எல்லாமே புதுசா இருக்கும்.
ஆ.
நம்ம பார்த்தது, நம்ம ஏதாவது என்ன பண்ணாலும் ரசிக்கிறதுக்கான ஒரு மக்கள் கூட நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம்.
ஆமா.
திடீர்னு கிரிட்டிசைஸ்னு ஒரு விஷயம் வரும்போது நமக்கு அது புதுசா இருக்கும்ல.
ஆமா, ஆமா. ஆமா. அப்போ பிரா போடுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஆன்ட்டி அப்படி அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி கலாய்ச்சாங்க.
ஆ.
கொஞ்சம் எனக்கு கஷ்டமா இருந்தது. நான் என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன், நான் இன்ஸ்டாகிராம்லேருந்து வெளில வந்துடுறேன், எனக்கு இன்ஸ்டாகிராம் பிடிக்கல, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
ஆனால் சொன்னாங்க, அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் எந்த கமெண்ட்ஸும் நீங்கள் போய் பார்க்காதீங்க, நீங்கள் பண்ணுறது பண்ணுங்க, உங்களுக்கு டிஎம்ல உங்களுக்கு நல்ல மெசேஜ் பண்ணுறாங்க இல்லை கமெண்ட்ஸ்லேயே பண்ணுவாங்க, அதை மட்டும் நீங்கள் பார்த்து ரிப்ளை பண்ணுங்க. மற்றபடி நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அது எப்படி சொல்லுவாங்கல்ல, உள் போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அந்த மாதிரி என் ஃப்ரெண்டு அடிக்கடி திவ்யான்றவங்க எனக்கு சொல்லினே இருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க.
ம். ஆனா ரொம்ப, அதாவது யார் என்ன சொன்னாலும் நம்ம ஒரு விஷயம் பண்றோம், ஆனா அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் போது ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கும்.
ம் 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 ம்.
அதே சமயம் அதை கிரிட்டிசைஸ் பண்ணும்போது இப்படி இல்லாம பண்ணுவாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்ற ஒரு இது இருக்கும்ல.
இருக்கும்.
அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணி ரெக்ரெட் பண்ணதுன்னா என்ன சொல்லுவீங்க?
நான் அப்போ முருகர்கிட்ட வேண்டிப்பேன், கடவுளே இந்த மாதிரி யாரும் என்ன சொல்லக்கூடாது. ஏன்னா எதுவும் சொல்லாம வளர்ந்த பையன் நான்.
ம்.
என்னை யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க, எல்லாருக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க நகர்லேயே ஒரு 1000 வீடு இருக்குன்னா 1000 வீட்லயும் எனக்கு பிடிக்கும் ரொம்ப.
ம்.
ஸோ அப்படி வளர்ந்த என்ன இந்த இன்ஸ்டாகிராம் வந்து ரொம்ப ரொம்ப இது பண்ணிச்சு.
ம்.
ஸோ இருந்தாலும் அதை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லது தான் சொல்றாங்க.
ஆனா ஆரம்ப கட்டத்துல நிறைய விமர்சனங்கள்.
ஆரம்ப கட்டத்தில் விமர்சனங்கள் நிறைய வந்தது.
உங்களை ரொம்ப பாதிச்ச விமர்சனங்கள்னா என்னென்ன சொல்லுவீங்க?
இதுதான் இந்த லேடிஸ்க்கு உண்டான ஐட்டம் பண்ணிக்கோ 9 அப்படின்னு சொன்னது.
ம்.
ஸோ இந்த மாதிரி பண்ணது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா
ஓ, திருநங்கை அந்த ஒரு வார்த்தையுமே வச்சு யூஸ் பண்ணாங்களா ஆரம்ப கட்டத்துல?
சொன்னாங்க. அதே மாதிரி வந்து என்னோட தலை விக்கு தலை அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி இந்த விக்கே கிடையாது.
ஓ, இது விக் இல்லையா அப்போ? நானுமே அப்படியே நினைச்சேன்.
இல்ல ஆக்சுவலி இது ஒரிஜினல் முடி.
ஆ.
முன்னாடி வந்து நாங்கள் இப்படி அறவெட்டு எடுப்போம்.
ஆ.
ஐயருங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி எடுக்கும்போது நான் எங்க மனுஷாலோட இருக்கும்போது நான் அதை அவுத்துருவேன்.
ஆ.
ஆக்சுவலி நான் விக்கு தான் வச்சிருக்கேன், லைட்டா முன்னாடி மட்டும் வச்சிருக்கேன்.
ஓ, அந்த இடத்துல இருக்கிறது மட்டும் விக்.
ஆமா, பின்னாடி எல்லாமே என்னோட ஒரிஜினல் முடி எல்லாமே எல்லாமே என்னோட ஒரிஜினல் தான் எல்லாமே.
ஆ. ஓ, அப்ப இந்த லாங் ஹேர்லாம் வச்சுட்டுல வீடியோ போடு. ஆ.
நான் முன்னாடி எடுத்துருவேன்.
ம்.
எங்களோட அந்த வேதம் படிச்சதுனால அந்த பண்ணியே ஆகணும், மீச தாடி இதை வச்சுக்கூடாது, இதெல்லாம் வேதம் படிச்சவங்களுக்கு ஒரு இது.
ம். ம்.
ஸோ எடுக்கும்போது அதோட போனா இன்னும் நிறைய கிண்டல் பண்ணுவாங்களேன்னு சொல்லிட்டு நானா என்ன பண்ணேன், எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட் ஒருத்தர் சலூன் வச்சிருக்காரு, அவர்கிட்ட கேட்கும்போது அவர் எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
ம்.
முன்னாடி மட்டும் விக்கு, பேக் சைடில் ஒரிஜினல்.
ம்.
ஸோ அந்த முன்னாடி ஒட்டிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வெளில வரலாம். வீட்டில் இருக்கும்போது நான் ஊத்துருவேன்.
ம்.
அவுத்துட்டு எப்பயும் போல நார்மலாக இருப்பேன், வீட்டில் இருப்பேன்.
ம். ஏன்னா அந்த லாங் ஹேருக்கு என்னென்ன மெசேஜ் எல்லாம் வரும், என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் வரும்?
ஸோ
நீங்க லாங் ஹேர்ஸ், அதாவது லூஸ் ஹேர் போட்டுட்டு நீங்க வீடியோஸ் போடுவீங்கல்ல.
லாங் ஹேருக்கு வந்து ஆமாம், எப்படி நீங்கள் முடி வளர்க்குறீங்க அப்படிலாம் கேட்பாங்க.
ஆ.
நிறைய பேர் இது விக்குன்றதுனால எல்லாம் விக்குன்னு நினச்சிப்பாங்க.
ஆ.
நான் அதுக்காக தான் இந்த வாட்டி இதுக்கு ஏற்காடு போகும்போது நான் எல்லாரும் காட்டினேன். இது வால்பாறை போகும்போது நான் ஒரு டேம்ல குளிக்கிறத நான் காட்டினேன். சாரி, விக்கா இருந்தால் உங்களுக்கு இதுவாக இருக்குமேன்னு சொல்லிட்டு காட்டினேன். அதுக்கப்புறம் எதுவும் கேட்கறது இல்லை.
ஆனா அந்த வீடியோலயுமே நிறைய விமர்சனங்கள் வந்துச்சுல. நீங்க அந்த குளிக்க நடந்து போற ஒரு வீடியோலயும் நிறைய விமர்சனங்கள்.
ஆமாம் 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 ஆமாம். நான் ஆக்சுவலி ஒரு 10 கமெண்ட்ஸ் பார்ப்பேன், அவ்வளோதான்.
நான் ம்.
அதுக்கப்புறம் நான் கமெண்ட்ஸ் பக்கமே போக மாட்டேன்.
ஆ.
ஏன்னா நம்ம ஒரு சந்தோஷமா ஒரு ஃபீல்டில் இருப்போம். அந்த கமெண்ட்ஸ் பார்த்து நம்ம ரொம்ப ஹர்ட் ஆயிடுவோம்.
ம். ம்.
ஸோ அதனால அதுக்குள்ளே போக மாட்டேன்.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணிடுவாங்க.
ம்
நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருதுன்னா ஒண்ணு கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணிடணும்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க கமெண்ட்ஸும் ஆஃப் பண்ணல, ஆனா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரிப்ளைவும் பண்ணிருக்கீங்க.
ம்
அதே நேரத்துல எதையுமே நிராகரிக்காம பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணிருக்கீங்க.
ஆமாம். ஆ
அதுக்கு கீழே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஒரு சில கமெண்ட்ஸ் இருக்கு. நானும் பார்க்கும்போது சரி நான் ஏதோ ஒரு பொண்ணுன்னு நினைச்சேன், பின்னாடி இருந்து நடந்து போகும்போது டக்குன்னு பார்த்தா இந்தா யாரோ ஒருத்தர் வந்து நிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் பாட்டுனாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் ஒரு சாதாரண நபர், நான் அதை கடந்து போயிடுவேன். ஆனா நீங்க அதுல இருக்கீங்க, அதை பாக்குறீங்கன்றப்போ அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இல்லையா அந்த டைம்ல எல்லாம்?
கஷ்டமா. இப்போ எங்கள் அக்கா எல்லாமே என்னோட இன்ஸ்டாகிராம் பார்க்குறாங்க. எங்கள் அக்காவே சொல்லுவாங்க, இது மக்கள் சொன்னா நீ முடி வெட்டிடன், மக்களுக்காக நம்ம வாழல போனா எனக்கோசம் நான் வாழ்றேன், எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நான் பண்றேன், இது இப்படிதான் இருக்கணும்னு ஒரு கோட்பாடு இருக்கு.
ம்.
அதை தாண்டி நம்ம மக்கள் நிறைய நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஒரு சில விஷயங்கள் என்னால் மாற முடியாது, நான் இப்படிதான் இருப்பேன்.
ஆனா நீங்க இப்படி ஒண்ணு சொல்றீங்க, நான் உங்களோட அதே அதுக்கப்புறம் உங்களோட ஐடியா போய் பார்க்கும்போது இதே இதுல இருக்க ஆட்கள், அதாவது இதே மாதிரி ஐயர்ல இருக்கவங்க, இந்த மாதிரியான வேலை ஒர்க் பண்றவங்களும் அதுல வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
நீ இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணிட்டு இந்த மாதிரி பாட்டு பாடலாமா, கிறிஸ்துவ சாங் ஒண்ணு பாடிருப்பீங்க, அதுக்கு கீழேயும் நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு.
ஆமா ஆமா. அந்த சாங்ஸ் கமெண்ட்ஸ் நான் படிக்கல இது வரைக்கும்.
நீங்க ஏன் கிறிஸ்டின் சாங்லாம் பாடுறீங்க, நீ வந்து கோயில்ல உட்காந்துட்டு இந்த பாட்டு பாடலாமா, நீ இதெல்லாம் பண்ணலாமா, நீ வந்து நம்மளோட குலத்தை வந்து அசிங்கப்படுத்துறியா, ஆல்ரெடி நமக்கு மேல நிறைய கிரிட்டிசைஸ் வைக்கிறாங்க, நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க, நீ அதெல்லாம் வந்துட்டு திருப்பி வந்து மேற்படுத்தி கலங்கப்படுத்த வைக்கிறியா அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வரும்ல.
ம் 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 ஆமா ஆமா ஆமா. இல்ல ஆக்சுவலி கிறிஸ்டின், ஆக்சுவலி நான் மனுஷங்கள்ல வேறுபாடு எப்பயுமே நான் பார்க்க மாட்டேன். என் கோயில வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் எல்லார் வீட்டு பிரசாதம் சாப்பிடுவேன், எந்த ஐயருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனா ஒரு அவங்களா இருந்தாலும் சரி, இது நான் நார்மல் பீப்புளாக இருந்தாலும் சரி,
ஹிந்து முஸ்லீம் யாரு அந்த வேறுபாடு எதுவுமே கிடையாது.
முஸ்லீம் வரமாட்டாங்க. ஹிந்துலேயும் நிறைய பிரிவு இருக்குல்ல.
ஆமா ஆமா.
ஸோ அந்த பிரிவுல நிறைய பேர் நம்ம கோயிலுக்கு வருவாங்க.
ம்.
எல்லா வீட்டு பிரசாதமும் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஏன் கடவுளே சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்றதுக்கு என்ன அப்படின்னு நினைக்கிற ஆளு.
ம்.
ஆனா எங்க வீட்டுல யாரும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எங்க வீட்லயே தப்பி தவறி பிறந்த ஒரு ஆள் நான் மட்டும்தான்.
ம்.
ஸோ எல்லார் வீட்டிலும் மிங்கிள் ஆவேன், எல்லார் ஃபங்க்ஷன் போவேன்.
ம்.
ஆனா நான்வெஜ் பண்றவங்க மட்டும் போக மாட்டேன்.
ம்.
மற்றபடி வெஜ்ஜில் ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே. நான்வெஜ்ன்றது அது வந்து அவங்கவங்க விருப்பம். அது நம்ம வந்து தலையிட முடியாது. ஆனா வெஜ்ஜில பாகுபாடு எதுவுமே கிடையாது.
வெஜ்ஜு எதுவும் பாகுபாடு கிடையாது. வெஜிடேரியன் செஞ்சாங்கன்னா போய் சாப்பிடுவேன். இதே நான் வெஜிடேரியன் ஃபங்க்ஷனில் போட்டு வெஜிடேரியன் பக்கத்துலேயே இருக்குன்னா கூட தொடவே மாட்டேன்.
ம்.
பரவாயில்ல தேங்க்ஸ்ண்ணா ஓகேண்ணா அப்படின்னு தேங்காய் மட்டும் எடுத்துன்னு வந்துனே இருப்பேன். ஆக்சுவலி அவங்க அம்மா கிறிஸ்டியன், அவங்க அப்பா ஹிந்து. அந்த பொண்ணுக்கு மஞ்சள் நீர். அவங்க அம்மா வந்து என்ன கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு முருகர் பாட்டு பாடினீங்க, இப்போ நான் கிறிஸ்டியன், எனக்கோசம் கிறிஸ்டியன் பாட்டு நீங்கள் பாடுவீங்களா அப்படின்னு கேட்டேன். ஓ தாராளமாக பாடுறேன்க்கா அப்படின்னும் போது தான் அந்த நீயே நிரந்தரம் சாங் பாடினேன், அன்பின்ற மழையிலே சாங் பாடினேன்.
ம். ம்.
அதுக்கு நிறைய வாழ்த்துக்கள் வந்தது. கிறிஸ்டியன் சமூகத்துல நிறைய பேர் வாழ்த்துனாங்க.
ம்.
ஸோ இது தப்பா எனக்கு ம்
ஆனா இப்போ அதர் கம்யூனிட்டில இருந்து இல்ல அதர் கேஸ்ட்ல இருந்துலாம் வாழ்த்துக்கள் வருதுன்றப்போ சேம் இதுல இருக்காங்க.
ம் ம்
அதாவது நம்மளோட தொழில நம்மள மாதிரியே கூட இன்னொருத்தவங்கலாம் வேலை பார்க்குறவங்கலாம், நீ ஏன் களங்கம் விளைவிக்கிற, இந்த மாதிரி ஏன் ஆடி போடுற, ஏன் வந்து நீ வந்து ஒரு போதகரா இருக்க, வந்து இந்த வேதம் படிச்சிருக்க, வேதம் படிச்சுட்டு இந்த மாதிரி ஆடலாமா, சினிமா பாட்டுக்கு இந்த மாதிரி குத்தாட்டம் போடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சில கமெண்ட்ஸ் வருது.
ம் ம் ஆக்சுவலி குத்தாட்டம் எதுலையுமே நான் ஃபங்க்ஷன்ல போடல.
அத ஓன் உங்களோட ஓன். ஆமா.
வால்பாறையில நான் வால்பாறையில நான் டான்ஸ் ஆடினேன். அது ஏதோ என்னோட இஷ்டம். ஃபங்க்ஷன்ல சும்மா ஒரு சின்ன ஸ்டெப் அவ்வளவுதான். அது எஸ்பிபி இருந்தாலும் எஸ்பிபியும் ஐயர் தான். ஆனா அவரும் ஒரு பாடும்போது அவரும் ஆடுவார். ஸோ ஆடுறன்றது எல்லாருக்குமே தன்னைத்தானா வரும். அந்த இசை நம்ம விரும்பும் போது அதை நம்ம பாடும்போது தன்னைத்தானே ஒரு ஷேக்கிங் தான் அந்த பாடி ஷேக்கிங். ஸோ அது ஆடுறதுல எதுவும் எனக்கு தான்.
அதே மாதிரி உங்களோட வீடியோஸ்ல வந்துட்டு ஒரு சில வீடியோஸ்ல வந்து கமெண்ட்ஸ் வந்து மாமி அப்படின்ற வார்த்தை வந்து அதிகமா யூஸ் பண்ணப்படுறது நான் வந்து அப்படியா?
ம் ம் மாமின்னு கூப்பிட்டா எனக்கு பிடிக்கும் எனக்கு. ஆமா, அது நான் நிறைய பேர் எங்க என் ஃப்ரெண்ட்ஸே நான் மாமி மாமி கூப்பிடுவாங்க. ஸோ பொதுவாக ஐயருங்களை மாமி அப்படி சும்மா சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள.
ம்.
ஸோ மாமின்னு கூப்பிடுறதுனால எனக்கு அது பிடிக்கும் தான். அந்த மாமின்ற வேர்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ஆ.
பொதுவாகவே கூப்பிடுவாங்க ஐயர் பசங்களை மாமி அப்படி சொல்லுவாங்க.
ஆ.
அதனால அது நான் எதுவும்
சரி, உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பாடுறோம், ஒரு ரெகக்னைஸ் கிடைக்குது, ஒரு 50,000 ஃபாலோவர்ஸ் 60,000 ஃபாலோவர்ஸ் வராங்க.
ம் ம்
ஆனா இது நம்ம கோல் கிடையாது, நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, அதை எப்படியாவது வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆசை வச்சிருக்கீங்களா?
ம் ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஆசைன்னா ஜீ தமிழ்ல பாடணும் ரொம்ப ஆசை.
ம்.
எத்தனையோ எபிசோடு ஜீ தமிழ் இந்த 5 எபிசோட் பண்ணியிருக்காங்க. போய் நின்று சிலதெல்லாம் டாப் 40 வரைக்கும் வந்துட்டு வெளில வந்திருக்கேன் நான்.
ம்.
ஸோ போய் கெஞ்சுவான், நான் ப்ளீஸ் நான் ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் எப்படியாவது கண்டிப்பாக மேலே வந்துடுவேன், நான் ப்ளீஸ் நான் ப்ளீஸ் நான் கெஞ்சுவேன். அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஜீ தமிழ்ல என்னை கூப்பிட, நான் இருன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் எனக்கு பூஜைக்கெலாம் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஒரு 3-4 பூஜைக்கு நான் போயிட்டு வந்தேன்.
ம்.
அப்போ கூட யாரும் என்ன பாட, நான் பூஜைக்கு போவேன்,
ஓ, தொழிலுக்கு கொடுக்கிற ஒரு மரியாதை வந்து அந்த ஒரு இசைக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது.
கொடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலி நான் பூஜைக்கு போவேன், நான் தான் பூஜை பண்ணுறேன். அர்ச்சனா மேம்லேருந்து ஸ்ரீனிவாஸ் சார்லேருந்து எல்லாருக்குமே தெரியும், அங்கே உள்ள ஜூரி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நான் பாடத்துக்கு போகும்போது நான் என்ன பாடுறேன்னு தான் பார்ப்பாங்க தவிர இவர் பூஜை பண்ண வந்தான் இந்த பையன் அப்படின்லாம் பார்க்கவே மாட்டாங்க.
ம்.
ஸோ அப்படின்னு சார் நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் தெரிஞ்சவன் இல்லை சார், சேர்த்துக்கலாம் சார் அப்படின்னு கெஞ்சுவேன். ஆனால் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. ஆனால் ஒரு வெறி எனக்கு, எப்படியா ஜீ தமிழில் போய் நம்ம பாடணும் அப்படின்னு, நிகழ்ச்சியில் பாடணும் அப்படின்னு ஒரு ஆசை.
ம். அந்த ஒரு நிகழ்ச்சியில போயிட்டு நம்ம
ஸோ எனக்கு இன்ஸ்டாகிராம் பாடுறதுலேயே அதுலேயே பாடின மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் ஜீ தமிழ் கொடுத்தா கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்குமா?
வேணாம், இந்த ஒரு பாராட்டு அன்பு வந்து அதிகம்.
ஆமா, இந்த பாராட்டே போதும். மக்கள் ஒரே ஒரு பாட்டுல தூக்கி கோபுரத்துல கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஆனா எனக்கு கொஞ்சம் பயம் என்னன்னா, ஏதாவது ஒண்ணு நம்மள மறுபடியும் கீழே இறக்கிடுவாங்களோன்ற பயம் எனக்கு என்னைக்கும் இருக்கும்.
ம்.
ஸோ நான் நிறைய பார்த்துருக்கேன்.
உச்சியில கோபுரத்துல இருக்கவங்க தான் டக்குன்னு தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அவங்க போடக்கூடாதுன்ற விஷயத்துல நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கேன். ஸோ முருகர்கிட்ட நித்தியமும் கடவுளை என்னை இப்படியே வச்சுக்கோ, அந்த மாதிரி கீழே போற நிலைமையா இருந்தால் என்னை தயவுசெய்து சாகடிச்சிட்டு என்னை எடுத்துரு அப்படின்னு கடவுள்கிட்ட நித்தம் வேண்டிட்டு இருக்கேன்.
ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு வந்து ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு கிடைக்கிற ஒரு ரெகக்னைசேஷன் தான் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். ஓகே, நம்ம பண்ணதுக்கு ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்க வெளியே போகும்போது யாராச்சும் ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க, நீங்க இந்த கார்த்திக் சிங்கர் தானே அப்படின்னு சொல்லி?
ஆக்சுவலி நான் யூடியூப் சேனல்ல இருக்கேன், கலைமரல்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதில் நான் நிறைய ஊருக்கு போகும்போது அப்போ கேட்பாங்க, அம்மான்லாம் கூப்பிடுவாங்க என்ன.
ம். ம்.
அது ஏன் அந்த முடி வச்சிருக்கனாலயா, இல்லை என் தோற்றமா, இல்லை பாடி லாங்குவேஜா, எதனாலும் தெரியல, நிறைய பேர் அம்மான்னு கூப்பிடுவாங்க. நான் திருச்சி சமயபுரம் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் நிறைய அந்த பூக்கடை அக்கா அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நிறைய ஊர்ல ஃபர்ஸ்ட் அப்படி போயிருந்தது.
ம்.
இப்போ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணதுல நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்க.
ம்.
அது மாதிரிலாம் நிறைய உண்டு.
பர்சனல் மெசேஜ் ஏதாவது வருமா? ஏதாவது திட்டுற மாதிரியோ இல்ல விமர்சனம் பண்ற மாதிரி என்ன?
வரும். என்ன சொல்லுவாங்க, எல்லா சமூகத்தினரும் ஐயரா ஆகலான்னு சொல்லிட்டு ஒரு அறிவிச்சாங்கல்ல, அந்த மாதிரி நீ ஏதாவது வேற ஒரு ஜாதியா இருப்ப, நீ ஐயராவே இருக்க மாட்ட அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் வந்தது. நான் அவன்கிட்ட போய் ப்ரூஃப் பண்ணணும், என்னோட ஆதார் கார்டு காட்டணும், என்னோட தாத்தா பாட்டிலாம் காட்டணும், எனக்கு அவசியமே இல்லை.
சரி, அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த பாடி லாங்குவேஜஸ் வச்சு நிறைய இடத்துல வந்துட்டு விமர்சனம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி அதாவது உடல் தோற்றமா இருக்கட்டும், இல்ல அதாவது பாடி லாங்குவேஜ்ன்றது அவங்க அவங்க உடலுக்கு ஏற்றால் போல அமைகிறது தான்.
ஆக்சுவலி நான் பரதநாட்டியம் ஆடுவேன், அதனால உங்களுக்கு என்னோட
அதான் ஒரு நளினம்ன்றது அது பெண்களுக்கு தான் இருக்கணும்ன்றது கட்டாய சூழ்நிலை கிடையாது.
ஆமா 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 இருக்கும்.
நளினம்ன்றது யாருக்கு வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த நளினத்தை வச்சு நீங்க எங்கேயாச்சும் ஒரு மாதிரி பேடா ஃபீல் பண்ற மாதிரி நடந்தது ஏதாவது ஒரு செயல்கள் ஏதாவது உண்டா?
எதுவாக இருந்தாலும் அப்படியே அதில் அதை பற்றி நினச்சி ரொம்ப ஃபீல்லாம் பண்ண மாட்டேன்.
ம்.
இப்போ என் ஃப்ரெண்டு, என் கூட பழகினவங்க, என்னை பற்றி எல்லாம் முழுசாக தெரிஞ்சவங்க பண்ணாங்கன்னா நான் ரொம்ப அஃபெக்ட் ஆவேன்.
ம்.
இப்போ நீங்கள் என்ன சும்மா சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன்.
ம்.
ஏன்னா உங்களை பற்றி, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது.
என்ன சொல்லுவாங்க அது? அந்த மாதிரி நீங்க என்ன கேட்டது உண்டா?
லேடிஸ் மாதிரி தான் சொல்லுவாங்க, லேடிஸ் போகிறாங்கன்னுவாங்க, இல்லை திருநங்கைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
ம்.
அதை தாண்டி சொல்ல மாட்டாங்க.
ஆனா அது எல்லாமே கடந்து போய் தான் ஆகணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
நிறைய முள்படுக்கைகள் தாண்டி தான் ஒரு இடத்துல இருந்து.
நிறைய பேர் வந்து என்னை கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி முடி வச்சதுக்கு அப்புறம் அந்த மாதிரி
அப்படியா? ஆ. கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டாங்களா முன்னாடி?
இன்னும் ஏன் கல்யாணம் ஆகல, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்கல்ல, அவங்க எல்லாமே முடி வச்சதுக்கு அப்புறம் சொல்றதே இல்லை.
ம்.
அப்படியே எல்லாமே படிப்படியாக குறைச்சுட்டாங்க. ஏன்னா ஆக்சுவலி எனக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு என்னோட, நான் நிறைய ஜுவல்லாம் போட்டிருப்பேன். என்ன நான் ஏர்ன் பண்றது எல்லாமே ஜுவல். எனக்கு ஜுவல்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நான் ஆக்சுவலா நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா நீங்க ஒரு போட்டோ ஒண்ணு போட்டிருப்பீங்க, அதுல உங்களோட 5 விரல்லையுமே மோதிரம் இருக்கும்.
ஆமா, இன்னைக்கு தான் ஒத்துச்சிட்டேன்.
நான் வந்து பார்த்தா இதுல 2 தான் இருந்துச்சு ஆக்சுவலா.
ஆமா, ஏன்னா சென்னை வரல தூங்கிடுவேன் பஸ்ல.
ஆ.
ஏன்னா டக்குன்னு கைட்டின்னு போயிட்டாங்கன்னா, அதனால எது எது டைட்டா இருக்கோ அதை மட்டும் போட்டுட்டு மிச்சதெல்லாம் வீட்டில் ஒத்து வச்சிட்டேன்.
ஆ.
குருமாத்துலேருந்து எல்லாமே ஒத்து வச்சிட்டேன்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி இருக்கும்போது என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, அவனுக்கு குழந்தை இல்லை.
ம்.
அதனால வந்து எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு நான் ஏஆர் ஹாஸ்பிட்டல் போனோம். மணின்னு கூப்பிடுவாங்க எங்கள் வீட்டில் என்ன. இது மாதிரி வந்து எனக்கு பணம் கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்லி, என்கிட்ட பணமே இல்லைண்ணா அப்படின்னு. நீ தான் நிறைய ஜுவல்லாம் போட்டிருக்கல்ல, அதில் எனக்கு வச்சு கொடு அப்படின்னா, நான் அது மாதிரி ஒரு 8 லட்சம் ஃபர்ஸ்ட் கொடுத்தேன் அவனுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தேன். கடைசியில் ஏமாத்திட்டான் என்ன.
ம்.
ஏமாத்தும் போது எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை.
அந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட்லாம் போயிடுச்சு. ஏன்னா நமக்கு ஒரு பொருள் இருந்த பொருள் இல்லைன்னும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல ஹேண்டில் பண்ண.
சரி, அதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஃபீமேல்ட்ட இருந்து கமெண்ட்ஸ்லாம் வரும் உங்களோட வீடியோஸ் கீழே நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ப்ரொபோசல் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா இது வரைக்கும்?
<laughs> இல்ல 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 ஆஹா இல்ல, இந்த மாதிரி எதுவும் வந்தது இல்லை.
இந்த மாதிரி அழகா பாடுறீங்க நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஃபீமேல் கமெண்ட்ஸ் ஏதாவது நீங்க ஃபேஸ் பண்ணதுண்டா?
ஆக்சுவலி ஃபீமேல் நான் அது ஒரு நாள் கூட நான் அப்படி பார்த்ததே கிடையாது.
ம்.
அவங்க லவ் பண்ணணும் அப்படி அந்த மாதிரிலாம் எதுவும் நினச்சதே கிடையாது. ஸோ அவங்க ஒரு ஜெண்டர் அவ்வளோதான்.
ம்.
ஜஸ்ட்டு அவங்களும் ஒரு மனுஷங்க, நம்மளும் ஒரு மனுஷங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி தான்.
அதே மாதிரி நான் இப்போ கடைசியா ஒரே ஒரு டாபிக்கோட நான் வந்து முடிச்சிடுறேன்.
ம்.
நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டதை நான் உங்களுக்கு கேட்குறேன். எப்படி இவ்வளோ லாங்கா ஹேர் வளர்க்குறீங்க, அதுக்கு ஏதாவது சீக்ரெட் இருக்கா?
அப்படி இல்லைங்க, அதான் சொன்னேனே எனக்கு சாமி வரும்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அப்புறம் சாமி வந்து ஆடும்போது அப்போ நிறைய முடி இருந்ததுன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அவ்வளோதான் தவிர லாங் ஹேர் மேலே எனக்கு சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் ஒரு ஆசை.
ம். நல்லா பெருசா முடி வளர்க்கணும்னு சொல்லிட்டு.
ம் ம்.
ஆனா இப்போதான் அதுக்கான வளர்க்கறதுக்கான சூழ்நிலை வந்துச்சா, இல்ல இப்பதான் வளர்க்க விட்டாங்களா வீட்லயே?
ஏன் நான் இல்லை சின்ன வயசுலேருந்து அது நாங்கள் பாடசாலை போகிறோம் இல்லைங்க, எங்களுக்கு முடி சின்ன வயசுலேருந்து நிறையா இருக்கும், நீட்டாக வச்சுப்போம்.
ம்.
நடுவில் நான் பாடசாலை முடிச்சுட்டு கோயிலுக்கு வரும்போது அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் அங்கே போய் சுற்றும் போது நிறைய பேர் வந்து நீ முடியெல்லாம் வச்சுட்டு இருக்க, என் கூட வராது அப்படி.
அப்படி சொல்லுவாங்களா அந்த டைம்ல?
அப்போ அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 2006ல் அப்படி சொல்லும்போது சரி நம்ம அப்போ ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்ம வேணும் இல்லை, அப்போ அவங்களுக்கோசம் நம்ம எல்லாம் அந்த 5 வருஷம் முடிச்சுட்டு வந்தோம். அப்போ நான் கிராப் வச்சுருந்தேன்.
ஓ, லாங் ஹேர் வச்சிருந்தா நீ என் கூட சுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ வரக்கூடாது, நான் கொஞ்சம் நளினமாக பேசுவேன் எல்லா விஷயத்துலையும், அது எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
ஸோ அப்போ வந்து பசங்க அந்த மாதிரி கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்கன்ட்டு அப்போ கட் பண்ணேன்.
ம்.
அது அப்போல்லாம் நிறைய ப்ரப்போசல் வந்திருக்கு. ஃபோட்டோஸ் கூட நான் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன்.
ம்.
ஸோ அப்போல்லாம் நிறையா வந்திருக்கு, எக்கச்சக்க ப்ரப்போசல் வந்திருக்கு.
ம்.
ஆனால் இப்போ வந்தது கிடையாது,
ஆனா அப்பயே அக்செப்ட் பண்ணது கிடையாது எதையுமே.
அக்செப்ட் பண்ணது கிடையாது. ஆமாம், கொஞ்சம் பயம்.
ம். அது ஆ.
ஏன்னா நான் எனக்கு என் பேரில் எப்பயும் டேமேஜ் வரக்கூடாதுன்னு அப்படின்னு நினச்சி வாழ்கிறவன்.
ம். ஓகே. ஸோ எனக்கு கடைசியாக ஒன்றே ஒன்று, நீங்கள் வீடியோஸ்லாம் போடும்போது ஹேர்லாம் ஓப்பன் பண்ணி ஒரு டான்ஸ் ஒன்று ஆடிருப்பீங்கல்ல அதில், ஆனால் உங்களுக்கு ஹேர் வந்து இவ்வளோ பெருசு இருக்கும்.
ஆ ஆ
ஆனால் அது உண்மையிலேயே அவ்வளோ பெருசு தான் இருக்கான்னு சொல்லி எனக்கு வந்து காட்ட முடியுமா? இல்லை நான் வந்து விக்கு தானா? ஏன்னா நிறைய பேர் கேட்குற கேள்வி விக்கா இல்லைன்றது.
ம்.
நான் இப்போ லைவாகவே நான் கேட்குறேன், அது உண்மையிலேயே விக்கு தானா? எனக்கு அதை ஓப்பன் பண்ணி காட்டுவீங்களா?
கண்டிப்பாக. அதனால என்னங்க, ஒரு நிமிஷங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அது ஒரிஜினல் தான்.
ஓ, இவ்வளோ ஆக்சுவலாக இவ்வளோ பெருசு வந்து வளர்த்துருந்தீங்க.
ஆமாம், வளர்த்துருக்கோம்.
ஓகே.
இதில் கொஞ்சம் விக் அப்படி மேலேருந்து அப்படியே வரும், அவ்வளோதான்.
ஆ.
விக்னா இந்த இதோ பாருங்க, இதுவும் லைட்டாக காட்டிடுறேன் உங்களுக்கு, புரியுதா?
ஓகே, அந்த இது மட்டும்.
அந்த அறவெட்டு எடுத்து தெரியுதா? இதோ இங்கே ஒரிஜினல் தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஸோ அதான்.
ஸோ அந்த இடத்த மட்டும் கவர் பண்ணுறதுக்காக விக்கு. ஆனால் பின்னாடி இருக்க எதுவுமே விக்கு கிடையாது, பின்ன எல்லாமே உங்களோட ஒரிஜினல் ஹேர்.
பின்னாடி இருக்க எதுவுமே விக்கு கிடையாது, ஒரிஜினல் தான். ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் இருக்கும், அது லைட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
Okay okay. ஆ. ம்.
முடி ஆக்சுவலி இந்த இடத்துல எனக்கு முடி இருக்காது, ஸோ அந்த இடத்துல மட்டும் இருக்கும்.
ம். Okay okay okay. So நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, நிறைய சொன்னீங்க, நிறைய கனவுகளோட நீங்க ஓடிட்டு இருக்கீங்க.
Thank you.
கண்டிப்பா உங்களோட கனவுகள் எல்லாமே வந்துட்டு சக்சஸ் ஆகணும்.
ம் ம்.
கண்டிப்பா நீங்க ஒரு நாள் ஒரு பெரிய ஸ்க்ரீனை வந்து பாடுவீங்க, நாங்க அதை பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்க இன்னொரு சாதிச்சு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது நான் உங்ககிட்ட கண்டிப்பா இதே மாதிரி உட்காந்து ஒரு இன்டர்வியூ எடுப்பேன். அது எல்லாமே நடக்கணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஸோ எல்லாமே நல்லதாக நடக்கணும்.
Thank you so much.
Thank you, thank you sir.
Thank you.